சொரியாசிஸ்லேருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாடியில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் ஹீட்டும் தோல் வறட்சியும் நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே படைகள், ட்ரைனஸ் நம்மளுடைய தோலில் வந்து ஏற்படாது. சில காய்கறிகள், சில வகையான மாமிசங்கள் அதிகமாக ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது நம்மளுக்கு அரிப்பு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். பத்து வருஷமாக, இருபது வருஷமாக, முப்பது வருஷமாக, நாற்பது வருஷமாக வச்சுருக்காங்க. வருது போகுது, வருது போகுது, திருப்பி திருப்பி ரீ ரீஅக்கரன்ஸ் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த வாதம் பல மடங்காக உயர ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய இஎஸ்ஆர் லெவல், சிஆர்பி புரோட்டீன் எல்லாத்தையும் நம்மளுக்கு உயர வைக்கும். இதை ரெக்கவர் பண்ணி வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவிடாத அளவுக்கு நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஆர்த்ரைட்டிஸாக மாறாமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ சொரியாசிஸ்லேருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நல்லா நிறைய கட்டாயம் நம்ம வந்து குடிக்கணும். தண்ணி குடிக்கிறப்போ நம்மளுடைய பாடி ஹீட் நல்லா குறைய ஆரம்பிக்கும், தோலில் இருக்கக்கூடிய வறட்சி குறைய ஆரம்பிக்கும். பாடியில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் ஹீட்டும் தோல் வறட்சியும் நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே படைகள், ட்ரைனஸ் நம்மளுடைய தோலில் வந்து ஏற்படாது. உள்ளுக்குள்ளே ஹீட் நல்லா குறைய குறைய நம்மளுக்கு அரிப்பு அதிகமாக நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கேலிங்ஸ் வர்றது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறமா தினசரி குளிக்கிறதுக்கு முன்னாடியும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் சாதாரணமாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. திரும்ப குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தோல் வறட்சி ஏற்படாமல் அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை லைட்டாக நம்மளுடைய கையில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. இதை தினசரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய அந்த படைகள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு மாறிடும். திரும்ப திரும்ப நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ரத்தத்தை வந்து நல்லா சுத்தி பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போ நம்மளுக்கு திருப்பி வராமல் இருக்கும். மூணாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சில காய்கறிகள், சில வகையான மாமிசங்கள் அதிகமாக ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது நம்மளுக்கு அரிப்பு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அரிப்பு இன்க்ரீஸ் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சொரிஞ்சு விட்டுருவோம். சொரிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு புண்ணாயிரும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு அலர்ஜியை இன்டியூஸ் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் மட்டும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு காலில் பித்த வெடிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஒரு சில பேர்த்துக்கு படைகள் வந்து ரொம்ப அதுலேருந்து நம்மளுக்கு ஸ்கேல்ஸ் வந்து உதிர்ந்து வந்துகிட்டே இருக்க ஆரம்பிக்கும், கண்டினியூஸாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க சுத்தமான பசுவினுடைய வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த வெடிப்புகள்லையோ அந்த ரொம்ப ஸ்கேலிங்ஸ் வரக்கூடிய இடங்கள்லையோ தினசரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அது கண்டிப்பாக அது வந்து மறைஞ்சிரும். அந்த சொரியாசிஸ் படைகள் வந்து ஒரு இடத்துல தான் இருக்குது, ரெண்டு இடத்துல தான் இருக்குது, காலில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க தினசரி கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இள வறுப்பாக நல்லா வறுத்துட்டு அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஹாட் வாட்டரில் கலந்து தினசரி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நேச்சுரலாகவே உங்களுடைய பிளட் வந்து நல்லா ப்யூரிஃபை ஆகும். அது நல்லா ப்யூரிஃபை ஆகிட்டு அப்படின்னாலே கழிவுகள் எல்லாம் நம்மளுக்கு வெளியேற வெளியேற சொரியாசிஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த சொரியாசிஸை நம்ம சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் மூலிகை மருந்துகள் உள்ளுக்குள்ளே எடுத்து சரியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் லாங் டேர்மாக வச்சுருக்காங்க. பத்து வருஷமாக, இருபது வருஷமாக, முப்பது வருஷமாக, நாற்பது வருஷமாக வச்சுருக்காங்க. வருது போகுது வருது போகுது, திருப்பி திருப்பி ரீ ரீஅக்கரன்ஸ் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா உடம்புல வாதம் பல மடங்காக உயர ஆரம்பிச்சிடும். அந்த வாதம் பல மடங்காக உயர ஆரம்பிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய இஎஸ்ஆர் லெவல், சிஆர்பி புரோட்டீன் எல்லாத்தையும் நம்மளுக்கு உயர வைக்கும். அது உயர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு முழங்கால் முட்டுகளில் இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது நாளடைவில் பார்த்திங்க அப்படின்னா சொரியாசிஸ் சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸாக மாறிடும். காலாஞ்சக படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செதில் உதிர்தல் நோய் காலாஞ்சக வாதமாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அப்படி வாதமாக மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய முழங்கால், முழங்கை அந்த இருக்கக்கூடிய மூட்டுகளில் வந்து நம்மளுக்கு நீர் தேக்கம் ஏற்பட்டு வலி வீக்கம் ஏற்பட்டு கை கால் நீட்டி மடக்க முடியாமல் கரடு கட்டின மாதிரி நம்மளுக்கு ஆகிடும். எப்படி முடக்குவாதத்தில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுதோ அதே மாதிரி இந்த சொரியாசிஸ் பிரச்சனையில் ஏற்படும். கூடவே சேர்த்து அந்த சொரியாசிஸில் ஏற்படக்கூடிய அந்த படைகளும் சேர்த்து அவங்களுக்கு பிரச்சனையை வந்து உருவாக்கிவிடும். ஸோ அதனால் சொரியாசிஸ் ப்ராப்ளம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நம்ம முழுமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்து இதை ரெக்கவர் பண்ணி வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவிடாத அளவுக்கு நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஆர்த்ரைட்டிஸாக மாறாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அரூர் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன்.
ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிளியர் ஆயிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த்துக்காக வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.